الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا معذرة إلى ربكم ولعلهم يتقون. وقال النبي صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤولون عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு ஊரிலே அல்லது ஒரு கிராமத்திலே பகிரங்கமாக அல்லாஹுக்கு மாறு செய்தல் நடக்கும் பொழுது, பகிரங்கமாக பாவங்கள் நடக்கும் பொழுது அங்குள்ள மக்கள் மூன்று வகையாக இருப்பார்கள் என்பதாக குர்ஆன் முந்தைய சமுதாயத்தினுடைய ஒரு நிகழ்வை சொல்லி காண்பித்து, இது மாதிரியாக அல்லாஹுக்கு மாறு நடக்கும் பொழுது, மாறு செய்யக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது, பகிரங்கமாகவே மக்கள் அல்லாஹுவை மீறும் பொழுது அங்குள்ள மக்கள் மூன்று வகையாக இருப்பார்கள் என்பதாக குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. ஒரு நிகழ்வை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா விரிவாக விளக்கமாக சொல்லி காண்பித்து மூன்று வகையான மக்களையும் அல்லாஹு தாலா அந்த நிகழ்விலே சொல்லி காண்பிக்கிறான். குர்ஆனுடைய ஒன்பதாவது ஜுசுவிலே ஒரு கிராம மக்களை பார்த்து, ஒரு ஊர் மக்களை குறித்து அல்லாஹ் விளக்கமாக பேசுகிறான். வஸ்அல்ஹும் அனில் கரியத்தில்லதி கானத ஹாலிரத்தல் பஹ். அந்த கிராமத்து மக்களை குறித்து நீங்கள் விசாரித்து பாருங்கள். அந்த கிராமம் ஹாலிரத்தல் பஹர், கடலோரமாக இருந்தது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறார். மூன்று வகையான மக்களையும் அந்த நிகழ்விலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுகிறான். ஒரு ஊரிலே, ஒரு கிராமத்திலே அல்லாஹுவை மீறக்கூடிய நிலை, அல்லாஹுடைய கட்டளைகளை பகிரங்கமாக புறம் தள்ளக்கூடிய நிலை. முதல் வகையான மனிதர்கள் அல்லாஹ் தடுத்த விஷயத்தை பகிரங்கமாக செய்வார்கள். தெரியும், இது ஷரியத்துக்கு மாற்றம்தான் என்பது தெரியும், இது ஹராம் என்பதாகவே நன்கு தெரியும், அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்பதும் தெரியும். ஆனாலும் பகிரங்கமாக பாவம் செய்வார்கள். முதல் வகையான மனிதர்கள் அல்லாஹ் தடுத்த அந்த ஹராமை பகிரங்கமாக செய்வார்கள்.
இரண்டாவது ஒரு கூட்டத்தார் அந்த பாவம் செய்வதை வேடிக்கை பார்ப்பவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அதை செய்ய மாட்டார்கள், ஆனால் அதை மௌனமாக பார்த்து கொண்டு சும்மா இருப்பார்கள். இரண்டாவது வகையான கூட்டத்தார்கள். மூன்றாவது வகையான கூட்டத்தார்கள் பாவம் செய்பவர்களை எச்சரிப்பவர்களாக இருப்பார்கள். மூன்று வகையான மனிதர்கள் குறித்தும் ஒன்பதாவது ஜுசுவிலே அல்லாஹு தாலா ஒரு பக்கத்து அளவுக்கு அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறார். வஸ்அல்ஹும் அனில் கரியத்தில்லதி கானத் ஹாதிரத்தல் பஹர். கடலோர பகுதியிலே இருக்கிறார்களே, வாழ்ந்தார்களே, இந்த ஊர் மக்கள் குறித்து நீங்கள் விசாரித்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவார். முதல் கூட்டத்தார்கள் அல்லாஹுடைய தடை உத்தரவை மீறியவர்கள். அல்லாஹ் என்ன அந்த ஊர் மக்களுக்கு, கிராம மக்களுக்கு அல்லாஹ் என்ன தடை செய்திருந்தார்? சனிக்கிழமை மீன் பிடிக்காதீர்கள், இதுதான் அல்லாஹுடைய தடை உத்தரவு. கடலோர பகுதி அவர்களுடைய தொழில் இதுதான், மீன் பிடிப்பது. வாரத்திலே ஆறு நாட்கள் மீன் பிடித்துக் கொள்ளுங்கள், சனிக்கிழமை மட்டும் மீன் பிடிக்காதீர்கள், இதுதான் அல்லாஹுடைய தடை உத்தரவு. அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இந்த தடை உத்தரவை மீறியவர்கள் ஒரு கூட்டத்தார்கள். இது யஅதூன ஃபிஸ் சபத், சனிக்கிழமை அவர்கள் வரம்பு மீறினார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவான். நாம் செய்யக்கூடிய ஹராம்களுக்கு ஹலாலான சில பெயர்களை வைத்துக் கொள்வதை போல அல்லாஹ் மீன் பிடிக்காதீர்கள் என்பதாக சொன்ன பொழுது நேரடியாக மீன் பிடிக்காமல் கடல கடலோரத்தை ஒட்டி சில குழிகளை அவர்கள் தோண்டி விடுவார்கள். கடலுடைய தண்ணீர் அங்கு வந்துவிடும். அல்லாஹுடைய ஏற்பாடு சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது. ஆனால் சனிக்கிழமை தான் கடலோரத்தில் நிறைய மீன்கள் வரும். இது யஅதுன ஃபி சப்தி இது தஅதீஹிம் ஹீதானுஹும் யௌம சபத்திஹிம் ஷுர்ரான். சனிக்கிழமை தான் நிறைய மீன்கள் வரும்.
அப்பொழுது தந்திரம் செய்தார்கள், நேரடியாகத்தான் மீன் பிடிக்க கூடாது, கடலோரமாக நிறைய குழிகளை தோண்டி வைப்பார்கள். மீன்கள் கடலிலே சனிக்கிழமை வரும், அந்த தண்ணீர் எல்லாம் குழிகளுக்கு வந்து மீன்கள் அங்கே தங்கிவிடும். ஞாயிற்றுக்கிழமை வந்து மீன் பிடித்துக் கொள்வார்கள். குறுக்கு வழி. நேரடியாக அந்த பாவத்தை நாங்கள் செய்யவில்லை, வேறொரு பெயரை வைத்துக் கொண்டு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்களா இல்லையா? பொழுதுபோக்கு என்பதாக சில ஹராம்களுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். ஆண் பெண் கலப்பை பகிரங்கமாக, அதற்கு பெயர் ஆண் பெண் கலப்பு கிடையாது, அது ஒரு பொழுதுபோக்கு. பொழுதுபோக்கு என்று சொன்னால் மார்க்கம் ஹலால் ஆக்கிவிடும் அல்லவா? அந்த பெயரிலே நிறைய நபர்கள் இப்பொழுது நடக்கக்கூடிய ஆண் பெண் கலப்பை அது மார்க்கம் அனுமதித்து தான், அதுவும் ஒரு பொழுதுபோக்கு தான். இதையெல்லாம் எதற்கு தடை செய்கிறார்கள் என்பதாக சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். எப்படி நேரடியாக கடலிலே போய் மீன் பிடிக்காமல் குழி தோண்டி வைத்துக் கொண்டு சனிக்கிழமை அந்த மீன்கள் எல்லாம் வந்ததற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை பிடித்துக் கொள்வதாக இருக்கிறார்களோ, செய்தார்களோ, அதுபோல சில கூட்டத்தார்கள் இந்த ஆண் பெண் கலப்பை அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? பொழுதுபோக்கு, வருடத்தில் ஒரு நாள் தானே இந்த பொழுதுபோக்கு. ஹராம். ஆண் பெண்கள் வரம்பு மீறி ஒன்று சேர்ந்து நிற்பது ஹராம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. முதல் கூட்டத்தார்கள் குறித்து அல்லாஹ் சொல்வான், இது யஅதூன ஃபி ஸப்தி, சனிக்கிழமை வரம்பு மீறினார்கள், நேரடியாக மீன் பிடிக்கவில்லை, மீன் வந்து விழுமாறு ஏற்பாடு செய்தவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது ஒரு கூட்டத்தார்கள், அவர்கள்தான் மீன் பிடிக்கிறார்கள், அவர்களை ஏன் நாம் போய் தடுக்க வேண்டும்? வேடிக்கை பார்த்த ஒரு கூட்டம். எல்லா காலத்திலையும் இப்படி ஒரு கூட்டம் இருப்பார்கள். என்ன பகிரங்கமாக விபச்சாரம் நடந்தாலும் அதை பார்த்து கொண்டு இருப்பார்கள். என்ன தவறு நடந்தாலும் வேடிக்கை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் இருப்பார்கள். இரண்டாவது கூட்டம். இந்த கூட்டம் என்ன செய்வார்கள் தெரியுமா? இரண்டாவது கூட்டம், அதையும் அல்லாஹ் சொல்கிறார். மூன்றாவது ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், பாவத்தை தடுப்பார்கள். இந்த பாவத்தை செய்யாதீர்கள், அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்பதாக சொல்வார்கள். அவர்களை விமர்சிப்பார்கள். அவர்களிடத்திலே போய் சொல்லுவார்கள், இவர்களுக்கு ஏன் சொல்கிறீர்கள்? லிம தஇதூன கௌமன் அல்லாஹு முஹ்லிகுஹும் அவ் முஅஸ்ஸிபுஹும் அஸாபன் ஷதீதா. இரண்டாவது கூட்டத்தாரை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறார். அவர்களுக்கு நீங்கள் ஏன் சொல்கிறீர்கள்? அவர்கள் பாவம் செய்தால் செய்து விட்டு போகட்டும். பாவத்தை தடுப்பவர்களை, பாவம் குறித்து எச்சரிப்பவர்களை அவர்களை தடுக்காதீர்கள் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இரண்டாவது கூட்டம். லிம தஇதூன கௌமன், இந்த கூட்டத்தாருக்கு ஏன் உபதேசம் செய்கிறீர்கள், பயான் செய்கிறீர்கள்? அல்லாஹ் தெளிவாக இன்று நடப்பதை அன்றைய காலத்திலேயே அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹு முஹ்லிகுஹும் அவ் முஅத்திபுஹும் அதாபன் ஷதீதா, அவர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கு அவர்களை அல்லாஹ் அழித்துக் கொள்வான் அல்லது தண்டிப்பான். நீங்கள் ஏன் பயான் செய்கிறீர்கள், உபதேசம் செய்கிறீர்கள் என்பதாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தார். இவர்கள் இரண்டாவது கூட்டம். மூன்றாவது கூட்டம் குறித்து அல்லாஹ் சொல்வான், ஏன் நாங்கள் இதை தடுக்கிறோம்? நாங்களும் கண்டுகொள்ளாமல் போகலாமே. சத்தியமாக அப்படி போக முடியாது. பாவத்தை கண்ணால் பார்த்து கொண்டு ஏழு ஆண்டுகள் ஓதி உம்மத்துடைய பணத்தை சாப்பிட்டு விட்டு உம்மத்தில் ஒரு ஹராம் நடக்கும் பொழுது அதை கண்டுகொள்ளாமல் எங்களால் இருக்க முடியாது. அதற்கு ரெண்டு காரணம் குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. நீ எவ்வளவு விமர்சனம் வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், பகிரங்கமாக ஹராம் நடக்கும் என்று சொன்னால் உன்னை பயப்படுவது கிடையாது, உன்னுடைய விமர்சனங்களை பார்த்து பயப்படுவது கிடையாது. அல்லாஹ் சொன்னது ரெண்டு காரணம். காலு மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும், ஒரு பாவம் நடக்கும் பொழுது அல்லாஹ் கேட்பான், அந்த பாவத்தை நீ ஏன் பார்த்து கொண்டு இருந்தாய்? நாளை மறுமை நாளில் எல்லோரையும் பார்த்து அல்லாஹ் கேட்பான், ஒரு பாவம் நடக்கும் பொழுது அந்த பாவம் செய்பவர்களுக்கு அதை தடுக்க நீ என்ன முயற்சி செய்தாய்? இது முதல் கேள்வி. அல்லாஹ்விடத்திலே சொல்லுவோம், யா அல்லாஹ் சொல்ல வேண்டிய அளவுக்கு சொல்லியாச்சு. மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும், யா அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கவில்லை, இதை செய்யாதீர்கள் என்பதாக நாங்கள் சொன்னோம். அல்லாஹ்விடத்திலே காரணம் சொல்வதற்காக வேண்டி நாங்கள் இதை செய்கிறோம். பாவத்தை பார்த்து கொண்டிருந்தீர்களா என்பதாக அல்லாஹ் கேட்பான். ரெண்டு காரணம். திரும்ப திரும்ப எந்த ஹராம் இந்த ஊரிலே நடந்தாலும் அதை பகிரங்கமாக சொல்லுவோம், எந்த விமர்சனத்திற்கும் பயப்பட மாட்டோம். காலு மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும், அப்படி சொல்லும் பொழுது ஒன்று அல்லாஹ் நாளை கேட்பான், பாவத்தை பார்த்து கொண்டிருந்தாயா? அல்லாஹ்விடத்திலே சொல்லுவோம், பார்த்து கொண்டு இல்லையா அல்லாஹ், எங்களால் முடிந்த அளவு சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆண் பெண் கலப்பு பச்சை ஹராம். அது புர்காவோடு கலந்தாலும் சரி, பர்தா இல்லாமல் கலந்தாலும் சரி, இது ஹராம் தான், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இரண்டாவது விஷயம், இது மாதிரியாக சொல்லும் பொழுது யாருடைய உள்ளத்தில் இறைச்சம் இருக்குமோ அல்லாஹுக்காக வேண்டி அவர்கள் அந்த பாவத்தை விடுவார்கள். வலஅல்லஹும் யத்தகூன். இது மாதிரியாக சொல்வதால் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நாளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கேள்வி கேட்பான், அல்லாஹ்விடத்திலே சொல்லுவோம், இந்த பாவத்தை வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக நாங்கள் கிடையாது.
அல்லது இப்படி சொல்லும் பொழுது யாருடைய உள்ளத்தில் ஈமான் இருக்குமோ, இது அல்லாஹுக்கு பிடிக்காத கலப்பு, இது ஆண் பெண் கலப்பை அல்லாஹ் அனுமதிக்கவில்லை என்பதாக சிலர்களாவது தவிர்ந்து கொள்வார்கள். இதுவும் ஏற்படும், நிச்சயமாக ஏற்பட்டது என்பதை தான் இங்கே சொல்ல வருகிறோம். வல அல்லஹும் யத்தகூன், அவர்கள் அல்லாஹ்வை பயந்து தவிர்ந்து கொள்வார்கள். இப்படி மூன்று வகையான நபர்களையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முந்தைய சமுதாயத்திலே நடந்த நிகழ்வு இது. யஅதூன ஃபிஸ் சபத், ஒருவர்கள் வரம்பு மீறியவர்கள், பாவம் செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய தடை உத்தரவை மீறியவர்கள். இரண்டாவது நபர்கள் வேடிக்கை பார்த்தவர்கள். மூன்றாவது நபர்கள் அந்த பாவத்தை தடுத்தவர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லிவிட்டு சொல்லுவான். ரெண்டு சமுதாயத்தை அழித்தான் அல்லாஹ், ரெண்டு வகையான மனிதர்களை அழித்தான், ஒரு வகையான கூட்டத்தாரை மட்டும் அல்லாஹ் பாதுகாத்தான். இந்த சம்பவத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்லுவான், ஃபலம்மா நசுமா திக்கிரோ பிஹி அன்ஜைன அல்லதீன யன்ஹவுன அனிஸ் சூ. ஃபலம்மா நசுமா திக்கிரோ பிஹி, நாம் சொன்ன அந்த தடை உத்தரவை மீறி அவர்கள் நடந்து கொண்ட பொழுது, அன்ஜைன அல்லதீன யன்ஹவுன அனிஸ் சூ, பாவத்தை விட்டும் யார் தடுத்தார்களோ அவர்களை மட்டுமே நாம் பாதுகாத்தோம். வஅகதுன அல்லதீன ஸலமு பிஅஸாபின் பஈஸின், யார் அநீதம் செய்தார்களோ அவர்களை கடுமையான வேதனையை கொண்டு பிடித்ததாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவார். அந்த கிராம மக்களுக்கு என்ன நிகழ்ந்தது? ஒரு கூட்டத்தார்கள் மீன் பிடியிலே ஈடுபட்டார்கள், இன்னொரு கூட்டத்தார்கள் மீன் பிடிப்பதை வேடிக்கை பார்த்தார்கள், இன்னொரு கூட்டத்தார்கள் சென்று சொன்னார்கள், அல்லாஹ் சனிக்கிழமை மீன் பிடிக்க வேண்டாம் என்பதாக சொல்லியிருக்கிறான், மீன் பிடிக்காதீர்கள் என்பதாக தடுத்தார்கள். தடுத்தவர்களை மட்டும் அல்லாஹ் பாதுகாத்தான், அநீதம் செய்தவர்களை அல்லாஹ் பிடித்தான். வஅகதல்லதீன ஸலமு, அநியாயக்காரர்கள். யார் அநியாயக்காரர்கள்? பாவம் செய்தவர்கள், பாவத்தை வேடிக்கை பார்த்தவர்கள். பாவம் செய்தவர்கள், பாவத்தை வேடிக்கை பார்த்தவர்கள், அவர்களுக்கு என்ன அதாபு வந்தது? அவர்கள் உருமாற்றப்பட்டார்கள், குரங்குகளாக ஆக்கப்பட்டார்கள், ஹின்சீர்களாக ஆக்கப்பட்டார்கள், பன்றிகளாகவும் குரங்குகளாகவும் உருமாற்றப்பட்டார்கள். இந்த வேதனையிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் யார் பாவம் செய்யாதீர்கள் என்பதாக தடுத்தார்களோ. அதேதான் ஒவ்வொரு காலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கிராமத்தையே அழித்து விடும்படியாக அல்லாஹ் சொன்னான். தெளிவான ஹதீஸ்.
ஒரு கிராமத்தை காண்பித்து, இந்த கிராம மக்கள் எல்லோரும் என்னுடைய கட்டளைக்கு மீறுகிறார்கள், நான் தடுத்த விஷயங்களை மீறி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜிப்ரீல் அவர்களே, இந்த கிராமத்தை புரட்டி போடுங்கள், அழித்து விடுங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள் அந்த கிராமத்தை. அந்த கிராமத்தில் ஒரு நல்ல அடியார், ஒரு ஆலிம், அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு காலம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாதவர், இபாதத்திலேயே தன்னுடைய நேரத்தை செலவு செய்தவர். இவரையும் சேர்த்து தானே அழிக்க வேண்டுமா? திரும்ப அல்லாஹ்விடத்திலே சென்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், ஒரு அடியான் இந்த ஊரிலே, எந்த ஊரை நீ அழிக்கச் சொல்கிறாயோ, எந்த கிராமத்தை அழிக்கச் சொல்கிறாயோ, அந்த கிராமத்திலே உனக்கு மாறு செய்யாத ஒரு அடியான் இருக்கிறார். அல்லாஹ் சொன்னான், இவர் இபாதத்து வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் பாவத்தை தடுக்கவில்லை. அந்த ஊரிலே நடக்கக்கூடிய பாவம் குறித்து இவர் கொஞ்சம் கூட முகம் சுளிக்கவில்லை. அல்லாஹ்வுக்கு இவ்வளவு மாறு நடக்கிறது, இவ்வளவு ஹராம் சமூக அங்கீகாரத்தோடு நடக்கிறது, எல்லோரும் யாருமே இதை ஒரு குற்றமாக பார்க்கவில்லையே, எல்லோரையும் போலத்தானே இந்த மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், வணங்குகிறாரே தவிர பாவத்தை பாவமாக இவர் பார்க்கவில்லை. லம் யதமஅர் ஃபிய, இவருடைய முகம், இவருடைய உள்ளம் என்னுடைய விஷயத்தில் எந்த மாறுதலையும் இது காட்டவில்லை. எனவே இவரையும் நீ புரட்டி போடு என்பதாக, அந்த ஊரோடு சேர்த்து இவரையும் அழித்து விடு என்பதாக அல்லாஹ் சொன்னான். என்ன வணக்கம் செய்தாலும் அல்லாஹுடைய ஹராம்கள் ஏற்படும் பொழுது மௌனமாக இருப்போம் என்று சொன்னால் அந்த அழிவு நமக்கும் வரும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னும் அழகாக விளங்குவதற்கு ஒரு உதாரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். கப்பலிலே சிலர்கள் பயணம் செய்கிறார்கள், கீழ்ப்பகுதியிலே சிலர்கள், மேல் பகுதியிலே சிலர்கள். இதைவிட ஒரு நல்ல உதாரணத்தை யாராலும் சொல்ல முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கப்பலிலே பயணம் செய்கிறார்கள், கீழ்த்தளத்திலே சிலர்கள், மேல் தளத்திலே சிலர்கள். கீழ்த்தளத்திலே உள்ளவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டால் மேல்தளத்திற்கு வந்து எடுத்து போக வேண்டும். கீழ்த்தளத்திலே உள்ளவர்கள் யோசிக்கிறார்கள், நாம் கப்பலுக்கு அடி கடலுக்கு அருகாமையில் தான் இருக்கிறோம், கப்பலை லேசாக ஓட்டை போட்டால் தண்ணீர் உள்ளே வந்துவிடும், தண்ணீர் எடுப்பதற்கு நாம் மேல் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, வீணான சிரமங்கள் நமக்கு தேவையில்லை, மேல் உள்ளவர்களுக்கு சிரமம் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது என்பதாக நினைத்து கப்பலை ஓட்டை போட முயற்சி செய்கிறார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மேல் தளத்திலே உள்ளவர்கள் இதை கேட்டுவிட்டு அமைதியாக இருந்தால், கண்டுகொள்ளாமல் இருந்தால் முழு மக்களும் அழிக்கப்படுவார்கள். கப்பலிலே கீழுள்ளவர்கள் மட்டுமல்ல, ஓட்டை போடுபவர்கள் மட்டுமல்ல, கப்பலுக்கு மேல் உள்ளவர்களும் அழிக்கப்படுவார்கள். அதுபோலத்தான் ஒரு இடத்திலே பகிரங்கமாக பாவம் நடக்கும் பொழுது அந்த பாவத்தை செய்யாதவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள் என்று சொன்னால் பொது அதாபு வரும் என்று சொன்னால், பொதுவான சில அதாபுகளை அல்லாஹ் இறக்குவான். பாவம் கைமீறி போகும் பொழுது, ஹராமை ஹலாலாக ஆக்க முயற்சி செய்யும் பொழுது, அதற்கு சில வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது, பொழுதுபோக்கு என்ற வார்த்தை, ஆண் பெண் கலப்பை, கேலி கூத்துகளை ஷரியத்தை ஹராமாக ஆக்கி இருக்கும் பொழுது இதுவும் வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு தானே என்பதாக சப்பு கட்டுவார்கள் என்று சொன்னால், அதை பார்த்து கொண்டு இருந்தால் அவர்களுக்கு வரக்கூடிய பொது ஆதாபு நமக்கும் தான் வரும். சில கேடு கெட்டவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், பாவத்தை செய்துவிட்டு நன்மை செய்ததை போல சொல்வார்கள். இரவெல்லாம் நாங்கள் ஒரு வாரமாக பொழுதுபோக்காக இருந்தோம். சிலர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, எந்த நன்மையும் செய்யவில்லை அந்த இடங்களிலே, தஸ்பீஹ் கிடையாது, குர்ஆன் ஓதுவது கிடையாது. மனோ இச்சை எப்படி சொல்லுகிறதோ அப்படி செலவு செய்ய வேண்டியதுதான். மனோ இச்சை என்ன சொல்லுகிறதோ அதை வாங்கி சாப்பிட வேண்டியதுதான். என்னவெல்லாம் கேலி கூத்துகளை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்துவிட்டு சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு வார காலமாக எங்களுடைய வாழ்க்கையை பொழுதுபோக்கிலே நாங்கள் கழித்தோம், சந்தோஷமாக இருந்தோம். அல்லாஹ் சொல்வான், இவர்கள் கேடு கெட்டவர்கள். ஒமன் அல்லல்லு மிம்மன் இத்தபஅ ஹவாஹு, தன்னுடைய வாழ்க்கையை மனோ இச்சையின் பிரகாரம் அமைத்து கொண்டானே அவனை விட ஒரு வழிகெட்டவன் உலகத்தில் இருக்க முடியாது. ஒமன் அல்லல்லு மிம்மன் இத்தபஅ ஹவாஹு, மனது என்னவெல்லாம் சொன்னதோ அதன் பிரகாரம் வாழ்ந்துவிட்டு இப்படி ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக கழித்தோம் என்பதாக பகிரங்கப்படுத்துகிறானே, இவனை விட கேடு கெட்டவன் யாரும் கிடையாது என்பதாக அல்லாஹ் சொல்வான். சிலர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? பாவம் செய்துவிட்டு அதை பாவமாகவே நினைப்பார்கள். இவர்கள் பரிதாபத்திற்குரியவர்கள் அல்ல, நான் பாவம்தான் செய்கிறேன் என்ற உணர்வோடு பாவத்தை செய்யும் பொழுது ஒரு நேரம் வரும் தௌபாவுடைய பாக்கியம் கிடைக்கும். நான் தப்பு தான் செய்கிறேன், ஹராமான வியாபாரத்தை நான் ஹராம் தான் செய்கிறேன் என்பதாக நினைத்து செய்யக்கூடிய மனிதனுக்கு ஒரு நேரம் வரும் அல்லாஹ் தௌபாவை கொடுப்பான். ஹராமை செய்துவிட்டு பெருமையாக வாழக்கூடியவர்களுக்கு தௌபாவே நசீபாகாது. அதுபோல சிலர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லுவான், அஃபமன் ஸுய்யின லஹு சூஉ அமலிஹி ஃபரஆஹு ஹஸனா. சிலர்கள் இப்படி இருக்கிறார்கள், அவர்கள் கெட்ட அமல்களை நல்ல அமல்களை போன்று பார்க்கிறார்கள். ஃபரஆஹு ஹஸனா, செய்ததெல்லாம் மனோ இச்சையான செயல், கேலி கூத்தான செயல்கள். அதை செய்துவிட்டு நல்லது செய்ததை போல பகிரங்கப்படுத்தக்கூடியவர்கள், இவர்களுடைய உள்ளங்களிலே தீமை நன்மையை போல தெரிகிறது. ஃபஇன்னல்லாஹ் யுதில்லு மையஷா வயஹ்தி மையஷா. அல்லாஹ் சொல்கிறான், நாடியவர்களை வழிகேட்டிலே கொண்டு போய் அல்லாஹ் நிறுத்துவான். பாவம் செய்துவிட்டு இரவை கேலி கூத்துகளிலே கழித்துவிட்டு இன்றைய இரவை நாங்கள் ஒரு வார காலத்தை நாங்கள் பொழுதுபோக்கிலே நாங்கள் கழித்தோம் என்பதாக சொல்பவர்களுடைய நிலை பரிதாபத்திற்குரிய நிலை. நல்லோர்களுடைய நிலை என்ன தெரியுமா? அதையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறார். கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜவுன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். நல்ல வாழ்க்கையினுடைய அடையாளம், நல்லோர்களுடைய அடையாளம் அல்லாஹ் சொல்லுவான், கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜவுன், இரவிலே குறைவாகத்தான் தூங்குவார்கள். இரவிலே குறைவாகத்தான் தூங்குவார்கள், முழுக்க வணக்கத்திலே ஈடுபடுவார்கள். இரவு முழுவதும் வணக்கம், தொழுகை, குர்ஆன் ஓதுதல், திக்ரு செய்தல், இதையெல்லாம் செய்துவிட்டு என்ன சொல்வார்கள் தெரியுமா? வபில் அஸ்ஹாரி, சஹருடைய நேரத்திலே, இரவினுடைய கடைசி நேரத்திலே, தஹஜ்ஜுத்திலே யஸ்தக்ஃபிரூன், வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், இரவு முழுவதும் அல்லாஹ்விடத்திலே தொழுதுவிட்டு ஓதிவிட்டு நல்ல அமல்களை செய்துவிட்டு அழுவார்கள் ரகசியமாக. இது நல்லடியார்களுடைய அடையாளம். இரவெல்லாம் பாவத்திலே கழித்துவிட்டு மனோ இச்சையிலே கழித்துவிட்டு பெருமையாக சொல்லக்கூடியவன் வழிகட்டவன் என்பதாக குர்ஆன் சொல்லி காண்பிக்கும். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறேன். இது மாதிரியாக ஹராம்கள் குறித்து பேசும் பொழுதெல்லாம் இந்த ஊருடைய பெண்களுடைய கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாக பேசும் பொழுதெல்லாம் சிலர்கள் விமர்சனம் செய்கிறார்கள், சிலர்கள் பரிகாசம் செய்கிறார்கள். அல்லாஹுடைய கலாமை, அல்லாஹுடைய ஹதீஸை அவர்களுக்கு நான் சொல்கிறேன், இவர்கள் கேடுகெட்ட படைப்பு. சில படைப்புகளுக்கு முன்பதாக நல்ல உணவு வைக்கப்பட்டால் அதை ஏற்றுக்கொள்ளாது. சில படைப்புகள் அவர்களுக்கு முன்பதாக நல்ல உணவுகளை நீங்கள் எவ்வளவு செலவு செய்து வைத்தாலும் அவைகள் நல்ல உணவை ஏற்றுக்கொள்ளாது, நஜீசை தான் தின்னும். அதுபோலத்தான் சிலர்கள் எவ்வளவு நல்ல கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் கூட அதை ஏற்காமல் விமர்சனம் செய்வதையே தங்களுடைய வாழ்க்கையினுடைய வளமையாக வைத்திருக்கிறார்கள். எல்லோரிடத்திலும் சொல்ல வருவது இதுதான், குற்றங்கள் பகிரங்கமாகும் என்று சொன்னார்.
ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒளிந்து பாவம் செய்கிறான், அது வேறு கணக்கு. குற்றங்களை பகிரங்கமாக செய்துவிட்டு நாங்கள் செய்ததை எதுவும் சொல்லக்கூடாது, அதை பயானிலே சொல்லக்கூடாது, கண்டிக்க கூடாது என்பதாக அப்படி சொல்லும் பொழுது அதை விமர்சனம் செய்து கேலி செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நிலைமை இதுதான் கெட்ட படைப்பு என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பதற்கும் அல்லாஹ் தடுத்த ஹராமான விஷயங்களை தவிர்ந்து வாழ்வதற்குண்டான நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளை சனிக்கிழமை காலை ஏழரை மணிக்கு ஈத்கா மைதானத்திலே மலை தொழுகை நடைபெற இருப்பதால் அதற்கான தயாரிப்புகளோடு எல்லோரும் கலந்து